வேந்தராக யார் வேணாலும் இருந்துக்கோங்க, அந்த நாட்டின் முதல்வரே அந்த மாநிலத்தின் முதல்வரே இருந்துக்கலாம். ஆனால் துணை வேந்தர்களை நியமிக்கும் பொறுப்பை வந்து அந்தந்த மாநிலத்தின் கவர்னர்கள் வந்து கவனித்துக் கொள்ள வேண்டும், அவர்கள் வந்து ஒப்புதல் தர வேண்டும், அவர்கள் தான் நியமனம் செய்ய வேண்டும் என்று தெளிவாக அரசியலமைப்பு சட்டத்துல அன்னைக்கே எழுதி வச்சுட்டார். உச்ச நீதிமன்றம் தரும் என்று சொல்லுவது என்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கே எதிரானது. இது மிகவும் கவனிக்க உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இது வந்து மிகப்பெரிய விவாதத்துக்கு பார்லிமெண்ட் எடுக்க போது. நீதிபதியை வந்து அவருடைய பதவியிலிருந்து விலக்குவதற்கு ஒரு ஜனாதிபதிக்கு, அதாவது நம்ம நாட்டோட முதல் குடிமகனான ஜனாதிபதிக்கு மட்டும் உரிமை உண்டு. அந்த உரிமை எதன் அடிப்படையில் இருக்குன்னா, பார்லிமெண்ட்ல அந்த பில் வந்து அந்த அவரை நீக்கப்பட வேண்டும் என்ற ஒரு மசோதாவை போத் ஹவுசஸ்ல வந்து அது பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் அது பிரசிடென்ட்டுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற எல்லா நீதிபதிகளும் ரொம்ப ஊழல் பேர் வழிகளாக மாறிட்டாங்க, ஊழல் இங்க நிறைய நடக்குது அப்படின்னு சொல்றாங்க, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப உச்ச நீதிமன்றம் கேக்குது, இல்ல நீங்க உச்ச நீதிமன்றத்தை இப்படி சொல்லக்கூடாது, அங்க இருக்கிற நீதிபதிகளை இப்படி நீங்க பேசக்கூடாது, நீங்க பேசுறத வாபஸ் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுது. என்ன ஜெயில்ல போடுங்க, நான் பேசுன பேச்ச வாபஸ் வாங்க மாட்டேன், ஏன்னா இங்க அவ்வளவு ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லி எவிடன்ஸோட சொல்லும் போது, அப்ப எப்பேற்பட்ட சூழ்நிலையில நம்மளுடைய உச்ச நீதிமன்ற செயல்பாடுகள் இருக்குன்னு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும்.
T N digital twenty four நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் உமா நாச்சியார், பாஜக மற்றும் சமூக ஆர்வலர். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இன்னைக்கு மசோதாக்கள் விவகாரத்தில் குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திடம் கூடுதல் விளக்கம் கேட்டிருக்கும் நிலையில் நம்முடைய முதல்வர் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கார். இதுல உங்களோட கருத்து என்ன மேம்?
முதல்ல வந்து உச்ச நீதிமன்றத்துல நம்மளுடைய ஆஹ் ஜனாதிபதி அவர்கள் வந்து பதினாலு கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இதனுடைய ஆதி மூலம் எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்றத நம்ம பார்க்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கு காரணம் யாரு? ஆஹ் இத்த பதினாலு கேள்விகளை ஒரு ஜனாதிபதி நாட்டினோட முதல் அஹ் குடிமகன் என்ற ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்க கேட்டிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய அரசியலமைப்பு சட்டத்துல ஆஹ் சட்டத்தையே அசைக்கிற மாதிரியான ஒரு செயல் நடந்திருக்குன்றத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கிறணும். இதுக்கு காரணம் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் அரசின் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அவர்களுடைய விஷயத்தை ஒரே ஒரு விஷயத்த நம்ம சொன்னாதான் இந்த விஷயம் ஏன் இந்த பதினாலு கேள்வி ஆஹ் ஜனாதிபதி அவர்கள் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தை வந்து கேட்டிருக்காங்கன்றது தெரியணும். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய விவகாரம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. அதாவது நம்மளுடைய தமிழக அரசுக்கும் நம்மளுடைய தமிழக அரசு ஆளுநர் திரு rn ravi அவர்களுக்கும் எப்பொழுதுமே ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டே இருந்தது. தமிழக அரசு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து இஷ்யூ பண்ணிக்கிட்டே இருந்தது. முக்கியமாக இந்த துணை வேந்தர்கள், பல்கலைக்கழகங்கள்ல வந்து துணை வேந்தர்கள் அமைக்கும் பொறுப்பு பொறுப்பை வந்து ஆஹ் வேந்தர் தான் எடுத்துக்கணும். அதாவது அந்த நாட்டின் ஆஹ் இந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வேந்தராக இருக்க வேண்டும் என்றும், அவர்தான் வந்து துணை வேந்தர்களை நியமிக்க வேண்டும் என்றும் சொன்னாரு. அதற்குரிய மசோதாவை வந்து அப்ரூவ் பண்றதுக்கு கொடுத்திருந்தாரு. ஆனால் அரசியல் அமைப்பு சட்ட பிரகாரம் இந்த மசோதா அமைந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டா இல்ல. அதனால நம்மளுடைய மாநில ஆளுநர் என்ன செஞ்சாரு, அதை நிராகரிச்சிட்டாரு. காரணம், அப்பயே டாக்டர் அம்பேத்கர் என்ன பண்ணிட்டாரு, வேந்தராக யார் வேணாலும் இருந்துக்கோங்க, அந்த நாட்டின் முதல்வரே அந்த மாநிலத்தின் முதல்வரே இருந்துக்கலாம், ஆனால் துணை வேந்தர்களை நியமிக்கும் பொறுப்பை வந்து அந்தந்த மாநிலத்தின் கவர்னர்கள் வந்து கவனித்துக் கொள்ள வேண்டும், அவர்கள் வந்து ஒப்புதல் தர வேண்டும், அவர்கள் தான் நியமனம் செய்ய வேண்டும் என்று தெளிவாக அரசியலமைப்பு சட்டத்துல அன்னைக்கே எழுதி வச்சுட்டார். சோ அப்படி இருக்கிற பட்சத்துல இவர் இந்த அரசியலமைப்பு சட்டத்தையே தன்னுடைய வளர்ச்சிக்காக தன்னுடைய ஆஹ் வசதிக்காக வளைக்க பாக்குறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தை தான் வந்து கடைசியில ஆளுநர் வந்து ஒப்புதல் அளிக்காத பட்சத்துல இவர் வந்து உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அதுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்தை பத்தின ஆஹ் தற்காலிகமான ஒரு சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை நிலவுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் அங்க வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் எல்லாருமே வந்து இப்ப எல்லாமே சரியா நடக்குதான்னு பார்த்தா அதுவும் சரியில்லை. நிறைய விஷயங்களை கடந்த ஒரு சில மாதங்களாக பாக்குறோம். ஒரு சில பேர் வீட்டுல வந்து கோடி கோடியா பணம் இருந்தது, அது தீக்கிரையாக்கப்பட்டது. இன்னும் நிறைய விஷயங்களை பாத்துக்கிட்டு இருக்கோம். சட்டமும் நீதியும் தனக்கு தேவையான வசதிகளை பெற்றுக்கொண்டு வளைந்து கொடுக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஆனா உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த அளவுக்கு இந்த விஷயத்துல இந்த வழக்கை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு மாநிலத்தை சப்போர்ட் பண்ற வகையில நடந்துக்கிறது வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் அந்த நீதிபதிகளும் உச்ச நீதிமன்றமும் நடந்து கொண்டதா அப்படின்னு அடுத்த கேள்வி எழுகிறது. அதை பார்க்கும்போது, ஆராய்ந்து பார்க்கும்போது உச்ச நீதிமன்றம் ஒரு ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டிய ஒரு மசோதாவை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் ஒப்புதல் அளிக்க வேண்டும், அல்லது ஜனாதிபதி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் ஒப்புதல் அளிக்க வேண்டும். இருவரும் ஒப்புதல் அளிக்கவில்லை என்றால் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு மேல் அந்த உச்ச நீதிமன்றம் அதை கையில் எடுக்கும் என்று சொல்லியிருக்கிறது. ஆக்சுவலா இது இதுவும் பார்த்தோம்னா இதுவும் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தையே ஆஹ் அதாவது அந்த சட்டத்திற்கு எதிராக உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக்சுவலா ஆஹ் இப்ப திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் இங்க நம்ம எடுத்துக்காட்டா சொல்லலாம். காவேரி பிரச்சனை, காவேரி ஆணையம் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்குது. அப்ப தமிழ்நாட்டுக்கு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணிய கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அப்ப இருந்த கர்நாடக அமைச்சரவை, மாநில அமைச்சரகம் என்ன செய்யுது, மசோதாவை போடுது. ஆனா இல்ல இல்ல நீங்க கண்டிப்பா தண்ணி கொடுத்துதான் ஆகணும்னு அன்னைக்கு ஒரு தீர்ப்பு வருது. அதை மட்டும் இவங்க ஏத்துக்கிறாங்க. ஆனால் இவருக்கு ஜனாதிபதி கேள்வி கேட்டக்கூடாதான். நாட்டின் முதல் குடிமகன் அவங்க வந்து கேள்வி கேட்டா இவருக்கு வந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறார். அது எந்த விதத்துல நியாயம் தெரியல. திரு முதல்வர் அவர்கள் வந்து தன்னுடைய வசதிக்காக சட்டத்தை வளைக்க பாக்குறாரு. அதுல முக்கியமா இப்ப அவர் கை வச்சிருக்கிறது வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பொறுத்தளவுக்கு முதல்வர் அவருக்காகவோ இல்ல எந்த ஒரு மாநிலத்தின் ஆஹ் சட்டத்திற்கு எதிரான விஷயங்களுக்காக வளைந்து கொடுக்காது என்பது நாங்க நம்புறோம்.
மாநில அரசு ஏற்றுக்கொண்ட ஒரு மசோதாவை கவர்னர் அவர்கள் வந்து ஏத்துக்கலைன்னா அதுக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு போவதுக்கு அதிகாரம் இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்கு. ஆனால் உச்ச நீதிமன்றம் இதை அடுத்து எப்படி செயல்படுத்த வேண்டும் என்றால், அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் கவர்னருக்கு என்ன உரிமை இருக்கிறது, கவர்னர் எப்படி செயல்படுத்தலாம் என்பதை தெரிந்து கொண்டுதான் எதையும் செயல்படுத்த வேண்டும். ஆக்சுவலா சொல்ல போனோம்னா, ஒரு மாநிலத்தின் அமைச்சரவையில் மசோதா என்பது வேறு, சட்டம் என்பது வேறு.
ஓகே
இது ரெண்டுக்குமே வந்து இப்ப நிறைய விளக்கம் வருது. இப்பதான் சட்டத்துக்குரிய விளக்கம் எல்லாம் பொதுமக்களுக்கு புரியிற வகையில நான் எடுத்து சொல்லலாம். நிறைய பேர் சொல்றதையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு மாநிலத்தின் அரசாங்கம் என்பது அந்த அமைச்சரவையில ஏதாவது ஒரு விஷயத்த புதுசா செயல்படுத்தணும், ஒரு சட்டமா அதை கொண்டு வரணும்னா முத மசோதாவை நிறைவேற்றுவாங்க. அந்த மசோதாவை வந்து அதுக்கப்புறம் கவர்னரோட ஒப்புதலுக்கு அனுப்புவாங்க. அவர் ஒப்புதல் அளித்து விட்டாங்கன்னா தான் அது சட்டமா மாறும். சோ ஒரு சட்டமாக கூடிய ஒரு மசோதாவை இங்கிருந்து முதலமைச்சர் வந்து கவர்னருக்கு அனுப்பும் போது அவர் அதை நிராகரிக்கவோ ஒப்புதல் அளிக்கவோ அல்லது தாமதமாக எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு ஒப்புதல் அளிக்கவோ அல்லது அதை ஜனாதிபதிக்கு அனுப்புவதோ அது அவருடைய அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் செயல்படுத்த அவருக்கு உரிமை இருக்கு. இது வந்து சொல்ல போனோம்னா I think சட்டம் இருநூறுன்னு நினைக்கிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவின்படி இருநூறின் கீழ் இந்த ஒரு அதிகார வரம்பு என்பது கவர்னருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் ஆனால் அந்த மாநில அரசு உச்ச நீதிமன்றத்துக்கும் போகலாம், அதுக்கும் இருக்கு. ஆனால் உச்ச நீதிமன்றம் என்பது எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்த்து அரசியல் அமைப்புக்கு அந்த ஒரு வரைமுறைக்குள் தான் தனது தீர்ப்பையோ தனது ஆஹ் விளக்கங்களையோ கொடுக்க வேண்டுமே ஒழிய கவர்னரின் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு அதுக்கு ஒப்புதல் தருவது என்பது, ஒப்புதல் உச்ச நீதிமன்றம் தரும் என்று சொல்லுவது என்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கே எதிரானது. இது மிகவும் கவனிக்க உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இது வந்து மிகப்பெரிய விவாதத்துக்கு பார்லிமெண்ட் எடுக்க போது ஆஹ் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேம், இப்ப இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல இருக்கும்போது கவர்னருக்கோ அல்லது ஜனாதிபதிக்கோ உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் காலக்கெடு விதிக்க முடியுமா?
நிச்சயமாக முடியாது. அதுக்கு காரணம் இருக்கு. அதாவது உச்ச நீதிமன்றத்துக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் நூத்தி நாற்பத்தி ரெண்டின் பிரகாரம் இந்த கேள்வியை வந்து இதுக்குரிய விளக்கங்களை அது கொடுத்திருக்கு. அதாவது ஒரு கால வரையறை வந்து உச்ச நீதிமன்றம் கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் விதிச்சிருக்கு. நாட்டின் முதல் குடிமகன் வந்து ஆஹ் இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன்.
அதாவது அப்பாயின்மெண்ட்டை விட ஒரு ஒரு உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளை வந்து ரிமூவ் பண்றது யாருன்றதை அதை அழகா சொல்லிடுறேன். அதுக்கு ஒரு சின்ன சென்டென்ஸ் இருக்கு, லா சென்டென்ஸ் தான். உங்க முன்னாடி ரீட் பண்ணேன்னா கரெக்டா புரிஞ்சுக்குவீங்க. The Constitution provides that, that a judge can be removed only by an order of the president based on the motion passed by both houses of parliament. ஒரு நீதிபதியை வந்து அவருடைய பதவியிலிருந்து விலக்குவதற்கு ஒரு ஜனாதிபதிக்கு, அதாவது நம்ம நாட்டோட முதல் குடிமகனான ஜனாதிபதிக்கு மட்டும் உரிமை உண்டு. அந்த உரிமை எதன் அடிப்படையில் இருக்குன்னா, பார்லிமெண்ட்ல அந்த பில் வந்து அந்த அவரை நீக்கப்பட வேண்டும் என்ற ஒரு மசோதாவை போத் ஹவுசஸ்ல வந்து அது பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் அது பிரசிடென்ட்டுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் நம்ம ஆஹ் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் தான் இருக்கு. அதாவது இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமா நான் பாக்குறேன். அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் நூத்தி நாற்பத்தி ரெண்டின் பிரகாரம் ஒரு ஆளுநர் என்பவர் அந்த மாநிலத்தின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு, இந்தியாவின் அரசியல் அமைப்பு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தன்னுடைய அந்த அந்த உட்பட்ட தன்னுடைய என்ன சொல்றது ஆஹ் செயல்பாடுகளை செயல்படுத்த வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்துகிறது. அதே போல ஜனாதிபதி என்பவர் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டுதான் அனைத்து தன்னுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று இருக்கிறது. இது இவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரையுமே ஓவர் ரூல் பண்றதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு உயர் அதிகாரம் யாருமே அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் கொடுக்கப்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது உச்ச நீதிமன்றம் என்பது கவர்னருக்கோ அல்லது ஜனாதிபதிக்கோ அவர்களுக்கு காலக்கெடு விதிப்பது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அதுக்குரிய சரத்து இல்லை. அந்த சரத்து இல்லாதனால உச்ச நீதிமன்றம் இவர்களுக்கு காலக்கெடு விதித்தது என்பது ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை மீறக்கூடிய செயலாகும். இன்னொரு விஷயம், இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மீறுவதின் மூலமாக இவர்கள் ஒரு மாநிலத்துக்கு ஒரு சில சட்டங்களை ஏற்றுவதற்கு அதிகாரம் ஒப்புதல் வழங்கப்படும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குது இல்லையா? அந்த ஒப்புதல் வழங்கப்படும் என்பது இதுவும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிர் எதிராக செயல்படுத்தக்கூடிய ஒரு சட்டமாகும். ஆக மொத்தம் உச்ச நீதிமன்றம் என்பது தன்னிச்சையாக ஒரு பார்லிமெண்ட்டுக்கு மேலாக அல்லது ஜனாதிபதிக்கு மேலாக செயல்படும் என்று இருந்தால் அது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது உடனே கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இது வந்து நாட்டுக்கு நல்லது கிடையாது. உச்ச நீதிமன்றத்துக்கு இது மிக இழிவான ஒரு விஷயமாக தான் இப்ப நாட்டு மக்கள் பாக்குறாங்க.
மேம், அப்போ கவர்னராக இருக்கட்டும் இல்லைன்னா நம்மளுடைய பிரசிடென்ட், இவங்களோட அதிகார வரம்புகளை நிர்ணயிக்கிறது யாரு மேம்?
இந்த அதிகார வரம்புகளை நிர்ணயிக்கிறது, அதாவது ஒரு நாட்டின் மாநில அரசின் அதிகார வரம்புகளையோ, அந்த நாட்டின் முதல்வரின் அமைச்சர்களின் அதிகார வரம்புகளையோ, அல்லது அந்த மாநிலத்தின் ஆளுநர் வரம்புகளையோ, அந்த நாட்டின் ஆஹ் பாராளுமன்றத்தின் அமைச்சர்களின் அதிகார வரம்புகளையோ, பாரத பிரதமரின் அதிகார வரம்புகளையோ, ஜனாதிபதியின் அதிகார வரம்புகளையோ, இல்லை உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் அதிகார வரம்புகளையோ நிர்ணயம் செய்வது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பதே. அதுதான் அதிகார வரம்புகளை நிர்ணயம் செய்யும். அந்த அதிகார வரம்புக்கு உட்பட்டு உச்ச நீதிமன்றம் இப்பொழுது செயல்பட்டு இருக்கிறதா என்று கேட்டால் அவர் கொடுத்த தீர்ப்பின்படி அது அவ்வாறு செயல்படவில்லை, அதற்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறது. சொல்ல போனோம்னா நூத்தி நாற்பத்தி ரெண்டின் படி உச்ச நீதிமன்றம் சுயோ மோட்டோ பேசிஸ் பேசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதன் பிரகாரம் நாட்டில் ஏதாவது ஒரு சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள் நடந்தாலோ அல்லது வேற ஏதாவது விஷயங்கள் சட்டத்தின் சட்டத்திற்கு உட்பட்டு இல்லை, அது கவனிக்கப்பட வேண்டும் என்று நினைத்தாலோ அது தன்னிச்சையாக வந்து அந்த அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு தீர்ப்பு வழங்கும். இது வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டின் படி அதற்கு கொடுக்கப்பட்ட உரிமை. இப்பொழுது இவர் சொல்லியிருக்கும், அதாவது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்கும் தீர்ப்பும் இது இதன் அடிப்படையில். ஆனால் இதன் அடிப்படையில் வருகின்ற பொழுது கவர்னருக்கோ அல்லது ஜனாதிபதிக்கோ கால வரையறும்பு நிர்ணயித்திருக்காங்க இல்லையா? அந்த கால வர் இத நிர்ணயம் என்பது அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லப்படாத ஒண்ணு. இன்னமும் அது வந்து அந்த கால நிர்ணயம் என்பது இவங்க உச்ச நீதிமன்றம் கொண்டு வருவது இதுவும் அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய ஒன்று. அடுத்த ஒரு இன்னொரு விஷயம், ஜனாதிபதி அவர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் நூத்தி நாற்பத்தி மூணின் படி ஜனாதிபதி என்பவர் ஆஹ் உச்ச நீதிமன்றத்துக்கு கால வரையறும்பு கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை எதிர்த்து அதற்கு விளக்கம் கொடுக்கும்படி சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அது இன்னைக்கு நேத்தா கேட்டிருக்காங்க அப்படின்னா கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதிகள் கேட்டிருக்கிறாங்க. இவர் வந்து பதினாறாவது ஜனாதிபதியாக பதினாறு சாரி ஜனாதிபதிகள் பதினாறாவது முறையாக இவர் கேள்வி கேட்டிருக்கிறார். இவருடைய ஆஹ் கேள்விகளுக்கு சில விளக்கங்களை கேட்டிருக்கிறார். இது இவருக்கு வந்து இந்த அரசியலமைப்பு சட்டம் உச்ச நீதிமன்றத்தை கேள்வி கேட்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறதா அப்படின்னு கேட்டோம்னா ஆமாம், கொடுத்திருக்கிறது. அதிகார அந்த சட்டத்தின் பிரகாரம் நூத்தி நாற்பத்தி மூணின் பிரகாரம் ஒரு ஜனாதிபதி என்பவர் தனக்கு the question of law அல்லது the question of fact, இது ரெண்டுல சந்தேகங்கள் இருந்து அதுக்கு விளக்கங்களை உச்ச நீதிமன்றத்திலிருந்து கேட்டுக்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்ப இது முதல் முறை இல்லை, இதற்கு முன்னும் இந்திய ஜனாதிபதிகள் வந்து இதே மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க, அப்படிதானே மேம்?
கேட்டிருக்காங்க. ஆமா
துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்வர் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தை மிகவும் கடுமையாக விமர்சித்ததாக சொல்லப்படுது. உங்களோட கருத்து என்ன மேம்?
ஆமா இதுல வந்து அவருடைய கருத்து வந்து உச்ச நீதிமன்றத்தை கடுமையாக சாடி இருக்கிறார் என்றால் இரண்டு விதத்தில். ஒன்று, உச்ச நீதிமன்றம் தன்னுடைய அதிகார வரம்பை மீறி அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது வந்து யாரு எந்த ஒரு இந்திய குடிமகனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அதிகார மீறல் என்றுதான் சொல்ல வேண்டும். உச்ச நீதிமன்றம் இதை திருத்திக் கொள்ளாவிட்டால் நாட்டில் வந்து நீதிமன்றம் இருப்பதற்கே அஹ் மரியாதை இல்லாமல் போகும். ஏனென்றால் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஆஹ் நிறைய ஊழல் வழக்கில் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் எல்லாரும் கடந்த சில மாதங்களில் நாம் கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய விஷயங்கள் நடந்து விட்டது இது சம்பந்தமாக. அதனால நம்மளுடைய துணை குடியரசுத் தலைவர் வந்து அவர்கள் வந்து ரொம்ப கடுமையா சாடி இருக்கிறாங்க. அடுத்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஜனாதிபதிக்கு ஒரு கால நிர்ணயம் என்பதை வரையறுக்கும் ஒரு அதிகாரம் என்பது உச்ச நீதிமன்றத்துக்கு கிடையாது. ஆனால் அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கலாம், விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பலாம் ஒழிய, ஆனால் நீங்கள் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதை ஒரு ஜனாதிபதிக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு ஆர்டர் அப்படின்ற முறையில சொல்றதுக்கு அது வந்து அதிகார சட்டத்தை மீறுவதாகும். உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை மீறி உச்ச நீதிமன்றம் செயல்படுகிறது.
ஓகே.
அப்ப நிறைய கேள்விகள் இங்கே வருகிறது. உச்ச நீதிமன்றம் ஒரே ஒரு மாநிலத்தில் ஒரே ஒரு மாநிலத்துல நடக்கிற ஒரு சில விஷயங்களை கையில் எடுத்துக்கிட்டு அந்த மாநிலத்துக்கு சாதகமாக தீர்ப்புகளை வழங்குவதற்கு நாட்டின் குடியரசு தலைவரையே, ஜனாதிபதி அவர்களையே கேள்வி கேட்பது மட்டுமல்லாமல் ஆர்டர் போடுவது என்பது ஆஹ் சுப்ரீம் பவரை வந்து அப்ப உச்ச நீதிமன்றம் தான் நடத்துகிறதா இந்த கவர்மெண்ட் அப்படின்ற கேள்வி எழுகிறது. இது நாட்டின் இறையாண்மையை சுத்தமாக குலைப்பதற்கும் நாட்டில் ஒரு ஒரு சட்ட திட்டங்களை சரியில்லாமல் அதை பாழ்படுத்துவதற்குமான ஒரு செயல். ரெண்டாவது விஷயம், நான் சொன்ன மாதிரி இந்த அதிகார வரம்பு இதுவரைக்கும் அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லல. அதாவது இத்தனை மாதத்துக்குள்ள நீங்க ஒரு மசோதாவை கையெழுத்து போடணும், அல்லது அதனுடைய விளக்கங்களை கேட்டு திருப்பி அனுப்பணும், அல்லது அதை நிராகரிக்கணும், இப்படி எல்லாம் எதுவுமே இது வரைக்கும் இந்த காலகட்டத்துக்குள்ள செய்யணும்னு போடல. அதனால அந்த காலகட்டத்தை யாரு நிர்ணயம் செய்வாங்க? அப்ப அந்த காலகட்டங்களை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரே ஒரு அதிகாரம் வந்து பார்லிமெண்ட்டுக்கு தான் இருக்கு. பார்லிமெண்ட்டுக்கு தான் இருக்கு. அந்த அதிகாரத்தை அப் எந்த கவர்மெண்ட் இருக்கோ அந்த கவர்மெண்ட் அதை எடுத்து பேசி அதற்குரிய கால நிர்ணயத்தை சட்ட மசோதா மசோதாவாக பாஸ் பண்ணி அதை ஒரு சட்டமாக ஆஹ் நிறைவேற்றணும். அதை நிறைவேற்றினால் மட்டுமே அதை கையில் வைத்துதான் உச்ச நீதிமன்றம் அதற்கு கால நிர்ணயத்தை சொல்ல வேண்டும். அதுவும் அதில் சொல்லப்பட்ட கால நிர்ணயத்தை மட்டும்தான் சொல்ல வேண்டும். இவர்களாக ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அதிகாரம் கிடையாது. இதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆக மொத்தம் நம்மளுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வரைமுறை மீறி வரம்பு மீறி ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்ல நிறைய விஷயங்கள் அவர்கள் வந்து இறையாண்மைக்கு எதிராக தீர்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பூஷன் ஒரு வழக்கறிஞர், if I am right, our full name சரியா தெரியல, பூஷன் முடியும். அவர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நினைக்கிறேன் அந்த காலகட்டத்துல வந்து அவர் வந்து உச்ச நீதிமன்றத்தை பார்த்து அங்க இருக்கிற நீதிபதிகளை பத்தி ஒரு ஒரு இது சோசியல் மீடியால ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்றாரு. அப்ப அவர் மேல கேஸ் ஃபைல் ஆகுது. அவர் சொல்றாரு, இங்க இருக்கிற எல்லா நீதிபதிகளும் ரொம்ப ஊழல் பேர் வழிகளாக மாறிட்டாங்க, ஊழல் இங்க நிறைய நடக்குது அப்படின்னு சொல்றாங்க, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப உச்ச நீதிமன்றம் கேக்குது, இல்ல நீங்க உச்ச நீதிமன்றத்தை இப்படி சொல்லக்கூடாது, அங்க இருக்கிற நீதிபதிகளை இப்படி நீங்க பேசக்கூடாது, நீங்க பேசுறத வாபஸ் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுது. என்ன ஜெயில்ல போடுங்க, நான் சொன்னதை வாபஸ், நான் பேசுன பேச்ச வாபஸ் வாங்க மாட்டேன், ஏன்னா இங்க அவ்வளவு ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லி எவிடன்ஸோட சொல்லும் போது, அப்ப எப்பேற்பட்ட சூழ்நிலையில நம்மளுடைய உச்ச நீதிமன்ற செயல்பாடுகள் இருக்குன்னு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். இந்த நாட்டோட மக்கள் நீதியின் ஆஹ் நீதியின் மேலும் நீதிமன்றத்தின் மேலும் நம்பிக்கை இருக்கணும்னு சொன்னா நிச்சயமாக இது மிக முக்கியமாக கவனித்து அதற்குரிய சட்ட திட்டங்களை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி அதை மாநிலத்திலும் செயல்படுத்த வேண்டும். இதுதான் சரியான முறையாக இருக்கும். அதுவும் இறையாண்மைக்கு கட்டுப்பட்ட, இந்திய அரசியலமைப்புக்கு கட்டுப்பட்ட திட்டமாக அங்கிருந்து தான் செயல்படுத்த வேண்டுமே ஒழிய, உச்ச நீதிமன்றம் ஒரு சட்டத்தையும் பாராளுமன்றம் ஒரு சட்டத்தையும் கவர்னர் ஒரு சட்டத்தையும் இங்கு செயல்படுத்துவதற்கோ இல்லை உச்ச நீதிமன்றம் ஒரு மாநிலத்தின் உரிமையை ஆஹ் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு சட்டத்தை வளைத்து கொடுப்பதற்கோ இங்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. திரு முதல இது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக இருந்து கொண்டு சட்ட திட்டங்களை வளைத்து அவர்களுடைய வளர்ச்சிக்கு தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை தன் கையில் வைத்துக் கொண்டு சட்டத்தை வளைத்து விடலாம், இந்தியாவின் இறையாண்மையை தனக்கு சாதகமாக்கிக் கொள்ளலாம், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்றி எழுதலாம் என்று நினைத்து விட்டார். அதனால்தான் அன்றே அம்பேத்கர் அவர்கள் அரசியல்வாதிகள் கையில் சட்டம் சென்றால் அவர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்துவார்கள் என்று சில அரசியல் சட்டங்களை மிகவும் தெளிவாக தெள்ளந்தெளிவாக அன்றே அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதி வைத்து சென்று விட்டார். இதுதான் உண்மை. நிச்சயமாக இது நம்மளுடைய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இது சம்பந்தமாக கூடிய சீக்கிரம் விவாதம் வைத்து பார்லிமென்டில் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சட்டமாக கொண்டு வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பொறுத்திருந்து நாம் பார்ப்போம். ஜனாதிபதி அவர்கள் பதினாலு கேள்விகளை அவர்கள் உச்ச நீதிமன்றத்திடம் கேட்டிருக்கிறார்கள். நிறைய பேர் இதை பலவிதமாக கிரிட்டிஸ் கிரிட்டிசைஸ் சொல்றாங்க. சில பேர் இந்த கேள்விகளை வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்கள். முக்கியமாக இதுல இன்னொரு கேள்வியும் அதுல விடுபட்டிருக்கோ என்னமோ தெரியல, அது நிச்சயமாக அதுக்குரிய பதிலும் சேர்ந்துதான் வரும் என்று நினைக்கிறேன். இந்த கால வரையறை என்பது இதுவரைக்கும் உச்ச நீதிமன்றத்தால் அதை அதை வந்து சட்டமாக இயற்ற இயலாது. உச்ச நீதிமன்றம் ஜனாதிபதிக்கோ கவர்னருக்கோ கால வரையறை என்பதை கொடுப்பதற்கு அதுக்கு அதிகாரம் கிடையாது இதுவரைக்கும். இது இந்த கால வரையறை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பார்லிமெண்ட்ல பில்ஸ் பாஸ் பண்ணி தான் அதை கொண்டு வர முடியும். இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து உச்ச நீதிமன்றம் இப்பொழுது ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த பதினாலு கேள்விக்குரிய விளக்கங்களையும் பதில்களையும் தருமா அப்படின்றால் கண்டிப்பாக அவர் உச்ச நீதிமன்றத்தில் ஆஹ் ஆஹ் கேட்ட கேள்விகளுக்கு உச்ச நீதிமன்றம் நிச்சயமாக பதில்களை அவர்கள் அவருக்குரிய விளக்கங்களை அளிக்க வேண்டும். அதுவும் சாதாரணமாக கிடையாது. ஐந்து நீதிபதிகளை கொண்டு அல்லது ஏழு நீதிபதிகளை கொண்டு நிச்சயமாக கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் இதுக்கு பேரு, அந்த பெஞ்ச் மூலமாக ஆஹ் நம்மளுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த சட்ட விளக்கங்களை தெளிவுபடுத்த வேண்டும். மினிமம் ஐந்து நீதிபதிகளாவது அந்த கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய சட்டம் சொல்கிறது.
இதுவரைக்கும் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையாக தெளிவாக கருத்துக்களை எடுத்து கூறியமைக்கு நன்றி மேம்.
Thank you.